இன்னும் கொஞ்சம் நீளாதா? காதல் ரசம் சொட்ட சொட்ட இறுக்கி அணைத்து சுவைத்த பின்னும் இன்னும் என்னதான் வேண்டுமாம் நின் இதழ்களுக்கு? என்னை பாவமாய் பார்க்கிறதே இதழ் பரிமாற்றம் இன்னும் கொஞ்சம் நீளாதா என்று. உயிரின் ஆழம் சென்று உணர்வின் பரிமாற்றங்கள் நிகழ்கையில் எல்லாம் நம்மில் இதழ் பரிமாற்றம் நிகழ்ந்து விடுகிறது எதேச்சையாக. உந்தன் இதழென்னும் நூல்தனில் எந்தன் நா எழுதுகோலாகையில் எண்ணற்ற கவிதைகள் பிறக்கிறது பார். என் செய்வேனடா நான், என் செய்வேனடா நான். வாசிக்க வாசிக்க போதை ஏற்றுகிறது உந்தன் இதழின் வரிகள். சற்றே பொறுத்துக்கொள், பதட்டத்தில் எந்தன் பற்களும் பதம் பார்த்து விடுகிறது உந்தன் இதழ்களை. அட, உமிழ்நீர் கூட அவ்வப்போது அமிழ்தமென மாறிப்போகும் மாயமும் இங்கேதான் அரங்கேறுகிறது. இதழ்கள் பசியாறுகையில் விழிகளுக்கு என்ன வேலை? இதழ்கள் பசியாறுகையில் விழிகளுக்கு என்ன வேலை? இறுக்கி மூடிக்கொள், இதழ்களின் ருசி இரட்டிப்பாகட்டும். இப்படித்தான் இப்படித்தான் கல்லுண்ட வண்டென உந்தன் மலரிதழ்களையே வட்டமிட்டு மயங்கி கிடக்கிறதேன் இதழ்கள். அடப்போட அடப்போட, உந்தன் இதழ் ரேகைகளில் எந்தன் எதிர்காலம் சீரழிந்ததுதான் மிச்சம். உந்தன் இதழ் ரேகைகளில் எந்தன் எதிர்காலம் சீரழிந்ததுதான் மிச்சம். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.